செந்தில்வேல், நீங்கள் வழக்குரைஞராகவும் நீதிமன்றத்தை இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும், அஜித்குமார் வழக்கை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்திற்கும் நீங்கள் சென்ற ஒருவராக பார்க்குறப்ப, இப்போ சக்தீஸ்வரன் சொல்கிறார், மிக முக்கிய சாட்சியாக இருக்கிற ஒருத்தர் சொல்கிறாரு, எங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்குது, நான் வந்து வெளியே வந்து சொன்னதுக்கப்புறம் தான் நிறைய பேர் சாட்சியம் சொல்ல வந்தாங்க, ஆனால் ம மற்றவங்களுக்கு அந்த அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அப்போ முக்கிய சாட்சியங்களை கலைப்பதற்கோ அல்லது சாட்சிகளுக்கு அச்சுறுத்தல் இருக்கா, பாதுகாப்பு இல்லாத நிலைமை இருக்கா?
உண்மைதாங்க. அதாவதுங்க அந்த சத்தீஸ்வரன் சொல்கிறது முழுக்க முழுக்க உண்மை. அதாவது எப்படி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் இந்த விஷயம் வெளியே வர்றது, சண்டே. வெளியே வந்த முதல் நாளே நான் தான் முதல் முதல்ல ஹை ஹைகோர்ட்டினுடைய ரெஜிஸ்ட்ரார் ஜெனரலுக்கும் அங்கே உள்ள செக்ரட்டரிக்கும் நான் வந்து சூமோட்டோ இந்த கேஸை வழக்கு எடுக்கணும்னு சொல்லிட்டு ரெப்ரசன்டேஷன் அனுப்புகிறேன். அதை பேஸ் பண்ணி தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட வழக்கறிஞர் பிரிவு காலையில் மென்ஷன் பண்ணுறாங்க. அப்புறம் நீதிபதி வந்து நீங்கள் ம மனுவாக கொடுங்கன்னு பேரில் மனுவாக தயார் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி ஃபைல் பண்ணி அன்றைக்கே வழக்கை எடுத்துக்கிட்டாங்க.
அடுத்த நாள் தெரிஞ்சுக்கலாம்.
இதுதான் ஃபேக்ட்டு. இப்போ நீங்கள் சொன்னீங்களே சத்தீஸ்வரன், அந்த சத்தீஸ்வரன் அவர் மட்டும் அந்த வீடியோ எடுக்கலைன்னா இந்த போலீஸ் செஞ்ச அத்துமீறல், அநியாயம், அக்கிரமம் இன்றைக்கி வெளியே வராமே போயிருக்கோம். எல்லாரும் எல்லா லாக்அப் டெத்துலையும் நடக்கிற மாதிரி இது இங்கேயும் நடந்திருக்கு அப்படிங்கிற சூழல் வந்திருக்கும். இதில் மெயினாக நான் சொல்ல வேண்டிய பாயிண்ட் என்னென்னா, இது லாக்அப் டெத்தே கிடையாது. அதாவது லாக்அப் டெத்து custodial டெத்துனா நீங்கள் வந்து எஃப்ஐஆர் போட்டிருப்பாங்க, அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, இல்லை விசாரணையில் இருப்பாங்க.
இது கஸ்டோடியல் மர்டருங்கிறாங்க.
இது முழுக்க முழுக்க போலீஸ் துறையால் செய்யப்பட்ட கொலை. எப்படி கொலை? இப்போ ரவுடி இங்கே சிட்டியில் பார்க்குறோம், தமிழ்நாடு உள்ள பிரபல ரவுடிகளாக இருப்பாங்க. எந்த ரவுடியும் டைரெக்டாக வந்து கொலை பண்ணுறதில்ல. யாரையாவது ஒரு சில்லிண்டியை ஏ அவங்களுடைய ஏவி அவங்க மூலிமா நடக்கும். அதே வேலையை போலீஸ் பண்ணால் என்ன அர்த்தம்? சரி, ஒரு புகார் கொடுத்த லேடி ஒரு நியாயமான உண்மையிலே ஒரு சம்பவம் நடந்தால் கூட பரவாயில்ல. அதை பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாலு நாளாக ஏகப்பட்ட மோசடி புகார், ஏகப்பட்ட அவருடைய வாழ்க்கையே மிக மோசமான சூழலாக இருக்குது. ஏ பல பேர்கிட்ட அவங்க அந்த திருமங்கல பகுதியில் செக்காரனுடைய அந்த சுற்றிய கிராமங்கள்லாம் பண மோசடி பண்ணியிருக்காங்க, வேலை வாங்கி தரேன், அரசு வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ லேட்டஸ்ட் நியூஸ் பார்த்தீங்கன்னா அவருடைய கணவர் மரியாதைக்குரிய தென்னிந்திய பார்வர்ட் பிளாக்கினுடைய தலைவர் திருமாறன்ஜி, அவங்களுக்கு முதல் கணவர், அவர் மிக மனவேதனோட மீடியாவை சந்திச்சிருக்காரு. எங்கள் நான் இவ்வளவு விவரமான என்னையவே வந்து பாடா படுத்திருச்சு அந்த பொம்பளை, முழுக்க முழுக்க அது ஒரு பொய்யான பொம்பளை, ஒரு நல்ல பொம்பளை கிடையாதுன்னு சொல்லியிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு ஃபோர் டுவெண்ட்டி மோசடி பேர்வழிக்கு ஏன் வந்து இந்த காவல்துறை க இப்படி இவ்வளவு ஸ்பீடாக செயல்பட்டுருக்கு? எத்தனை வழக்குகள் இருக்குது தமிழ்நாடு ஃபுல்லாக, எத்தனை திருட்டு கேஸ் நடக்குது, எத்தனை கொலைகள் நடக்குது, எத்தனை கொள்ளை நடக்குது, எத்தனை கூட்டுக்கொலை நடக்குது. இந்த கொலைகளெல்லாம் இந்த கொள்ளைகள்லாம் உடனே நடவடிக்கை எடுத்துச்சா? எத்தனை இந்த கொங்கு மடத்தில் பார்த்தீங்கன்னா தனியாக இருக்கிற வீட்டில் எத்தனை பொம்பளைகளை கழுத்தறுத்து நகையை கொள்ளையடிச்சுவான். இந்த வழக்கெல்லாம் உடனே எடுத்து பண்ணிடுச்சா?
நேற்று கிருஷ்ணகிரியில் ஒரு பதிமூன்று வயது சிறுவன் கடத்தப்படுறாரு, சடலமாக தான் கண்டெடுக்கப்படுறாரு ஒசூரில், கிருஷ்ணகிரி பக்கத்தில்.
ஒசூரில் ஒசூரில் நேற்று ஒசூரில், இன்னைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் குண்டடம் அதிமுகவுடைய ஒரு ஒன்றிய நிர்வாகி, திமுக நிர்வாகிகள் மூணு பேர் டார்ச்சர் பண்ணதில், கடனை வசூலிக்கிறதுல டார்ச்சர் பண்ணதில் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு.
கள்ளக்குறிச்சி
நீங்கள் சொன்ன இப்போ இப்போ ரீசெண்டாக ஒரு கொலை நம்ம செங்கல்பட்டு பக்கம், இந்த மாதிரி தினமும் தினமும் நம்ம இந்த பெட்ரோல் ரேட் மாதிரி கோல்டு ரேட் மாதிரி தினமும் தமிழ்நாட்டில் கொலைகள் எத்தனை, இந்த மாதிரி ஒரு சூழல் தமிழ்நாட்டில் இருக்குது.
கூவத்தூரில் பெட்ரோல் பங்கு.
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த அஜித்குமார் வழக்கை பொறுத்தவரை முழுக்க முழுக்க அப்பட்டமான அத்துமீறல். நீங்கள் சத்தீஸ்வரன் மட்டும் அந்த வீடியோவை எடுக்கலைன்னா மிகப்பெரிய மனித உரிமை, மனித குலத்துக்கு எதிரான இந்த இந்த அநியாயம் அக்கிரமம் வெளியே தெரிஞ்சிருக்காது சார். அவன் அவன் வந்து இறந்தும் இன்னைக்கு தெய்வமாக மாறிட்டான். காவல்துறையில் ஒரு மிகப்பெரிய சீ ஒரு சீர்கேட்டை அகற்றி இன்றைக்கு முதல் முதல்ல இன்றைக்கி அறிவிச்சிருக்காரு டிஜிபி. என்ன அறிவிச்சிருக்காரு? தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை அங்கீகரிக்கப்படாத தனிப்படையும் கலைக்கிறேன். ஒரு அங்கீகரிக்கப்படாத தனிப்படையை எத்தனை நாள் அங்கீகரித்து வச்சுருந்தீங்களா? இதுக்கு என்ன அர்த்தம்? நீங்கள் பாருங்கள், அவனை வந்து பிடிச்சிட்டு போகிறாங்க, அடிக்கிறாங்க, இல்லீகலாக கஸ்டடி எடுக்கிறாங்க. அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து தனிப்படை வந்து கேப்சர் பண்ணிட்டு போகுது. போய் மூணு இடத்துல வச்சு அடிச்சிருக்காங்க. அவனுக்கு க ஒரு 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 ஞானம் உதிக்குது, நம்ம உயிர் போயிடும், எப்படி இருந்தோம், எப்படியா இருந்தாலும் நம்ம வேலை செஞ்ச கோயிலுக்கு நம்ம ஊருக்கு போயிட்டோம்னா நம்மளை காப்பாற்றிடுவாங்க அப்படின்னு தான் அவன் வந்து நான் நகையை வந்து அங்கே வச்சிருக்கேன்னு பொய் சொல்லியிருக்கான். அங்கே வந்து அடித்து அந்த உறவினர்கள்லாம் சேர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ இந்த காவல்துறை எவ்வளவு மோசமாக மக்களை மிரட்டி வச்சிருக்கு, எவ்வளவு ஒரு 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 ரவுடித்தனத்தை வந்து ஒரு மோசமான கொடூரத்தை அங்கே காமிக்குது. மக்கள் பயந்து பயந்து இருந்திருக்காங்க, யாரும் போய் தட்டி கேட்கலையே. ஒரு அநியாயம் நடக்குதுங்க, அம்மா அப்பான்னு கத்துறான், அவனை காப்பாற்ற யாருமே போகலையே. என்னங்க நாடு இது? சட்டத்தின் ஆட்சிக்கு நடக்குதா? எந்த சட்டத்தில் சொல்லியிருக்கு இந்த மாதிரி அடிக்கணும்னு சொல்லிட்டு? அநியாயம் இல்லையா அது? இந்த அதனால முதலமைச்சர் போலி வேஷம் போடக்கூடாது. மன்னிப்பு கேட்டால் அந்த பிரச்சனை ஓயாது. மன்னிப்பு கேட்டால் நாளைக்கு இது முடிஞ்சிடாது. முதல்ல அந்த சார் சொன்னது மாதிரி அந்த குடும்பத்துக்கு அரசு சார்பாக ஒரு ஒரு கோடி ரூபாய் நிதி தரணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அரசு வேலை கொடுத்துருக்காங்க, இது மேட்ரு கிடையாது. இதில் ஈடுபட்ட அத்தனை காவல்துறை அதிகாரிகள், நீங்கள் எஸ்பியிலேருந்து டிஎஸ்பியிலேருந்து எல்லாரையும் இதில் வந்து அரெஸ்ட் பண்ணணும் ஃபஸ்ட்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தூண்டுதலுக்கு காரணமாக இருந்தால் அந்த ஐஏஎஸ் யார், அதை விசாரணைக்கு உட்படுத்தணும். அது சிபிஐ பார்த்துக்கிற போது இனிமே இந்த அரசு இன்னைக்கு வரைக்கும் எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ண வச்சுருக்காங்க இன்னைக்கு வரைக்கும்.
இல்லை, யாருக்காக இவ்வளவும் செஞ்சாங்க அப்படிங்கிறத கேள்வி அப்படியே நிற்கிது.
ஆமாம் ஆமாம் இப்போ தான் தகவல் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா லதான்னு ஒரு ஐஏஎஸ், கன்ஃபர்ட் ஐஏஎஸ், அவங்க சென்னை இது இங்கே தமிழ்நாட்டில் வேலை பார்த்துருக்காங்க. சிவகங்கை கலெக்டர் ஆஃபீஸில் சிவகங்கை கலெக்டராக இருந்திருக்காங்க. தற்போது மத்திய அயலக பணிக்கு சென்றதாக தகவல் வருது. அவங்களும் இந்த இந்த புகார் கொடுத்தாங்கல்ல மோசடி பேர்வழி, அவங்களுடைய அப்பாவும் ஒன்றா வேலை செஞ்சாத தகவல் வருது. அந்த இன்ஃப்ளூயன்ஸ் தான் இவ்வளோ பெரிய தப்பை வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. இவ்வளோ பெரிய கொலை, ஒரு சட்டவிரோத கொலை, ஒரு அப்பாவி, இந்த நாட்டின் குடிமகன், தமிழ்நாட்டின் குடிமகன்.
இல்லை, இப்போ இந்த செய்திகள் சமூக வலைதளங்களில் வருது, அது எந்த அளவுக்கு உறுதி உண்மை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல, ஆதா ஆதாரபூர்வமாக சொல்கிறாங்கிறது தெரியல.
வருது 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 உண்மை. ஆமாம், நடந்திருக்கு நட sir sir simple sir simple sir இல்லை இல்லை சிம்பிள் தான்.
ஆனால் ஏதோ ஒன்று நடந்திருக்கு, யாரோ ஒருத்தருக்காக பண்ணியிருக்காங்க, அது மட்டும் உறுதியாக தெரியுது. அந்த ஏதோ ஒன்று என்ன, அந்த யார் யார்?
அதாவதுங்க இதில் வந்து அழுத்தம் இல்லாமல் இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் எதுவுமே நடக்கலை. அதாவது சும்மா சாதாரண கம்ப்ளைண்ட் கொடுத்தாலே போலீஸ் ஸ்டேஷனில் சிஎஸ்ஆர் போட மாட்டாங்க, எஃப்ஐஆர் போட மாட்டாங்க. திருட்டு வழக்கில் பத்து நாளைக்கு அலைய விடுவாங்க. ஏங்க இதில் எஃப்ஐஆர் போடல, சிஎஸ்ஆர் போடல, தனிப்படை எப்படிங்க உள்ளே வச்சு? இன்றைக்கி ஒரு பெரிய கூத்து தெரியுமா? நேரத்துக்கு உயர்நீதிமன்றத்தில் அரசு தரப்பில் வாதம் பண்ணும்போது நீதிபதி கேட்குறாரு, எப்படிங்க இந்த தனிப்படைக்கு யாருங்க பெர்மிஷன் கொடுத்தது? எஸ்பியா, டிஎஸ்பியா, இல்லை ஐஜியா? யாருங்க தனிப்படை எப்படிங்க இந்த கேஸை எடுத்தாங்க அப்படின்னு கேட்குறாரு. மரியாதைக்குரிய அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் யாரும் எஸ்பியோ டிஎஸ்பியோ ஐஜியோ பெர்மிஷன் கொடுக்கல, சமூக வலைத்தளங்களில் இந்த மாதிரி தவறு நடந்துருச்சு, குற்றம் நடந்துருச்சு அப்படின்னு தனிப்படைக்கு தெரிஞ்சு உடனே தனிப்படை வந்து இவரை அஜித்தை வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. எவ்வளவு பெரிய ஒரு இது ஒரு மோசமான பதில். இந்த இந்த ஆட்சி ஒரு இந்த ஆட்சி ஒரு கேடுகட்ட ஆட்சிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம்.
நம்புற மாதிரியா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான்.
அப்போ அவ்வளோ வரைக்கும் ட்ரெயின் பண்ணி அனுப்புகிறாங்க. அப்படி தப்பான தகவலை மறுபடியும் மறுபடியும் போலீஸ் சொல்கிறாங்க.
செந்தில்வேல், நீங்கள் முன்னாடியே ஒரு விஷயத்தை இன்னொரு விஷயம்னு சொல்ல வந்தீங்க, அந்த இன்னொரு விஷயத்தை சொல்லியிருக்கு.
சார், நீங்கள் அந்த அஜித்குமார் கொலை வழக்கில் பார்த்தீங்கன்னா காவல்துறை எவ்வளவு ரொம்ப தீவிரமாக, அதாவது இந்த தடயங்களை அழிக்கிறதுக்கு, அதாவது கோர்ட்டில் நீதிமன்றம் கேள்வி கேட்டுச்சு. என்ன கேட்டாங்க? இவ்வளோ வரைக்கும் பண்ணியிருக்கீங்களே, இந்த வழக்கை வந்து இது உள்ளே போன காவலர்களை காப்பாற்றுறதுக்கு தடயங்களை அழிச்சிட்டு அடித்த கம்பெனியை வந்து சீஸ் பண்ணல, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை நீங்கள் வந்து சீஸ் பண்ணல, அந்த ரத்த கரையை வந்து சீஸ் பண்ணல, மாருதி சாயில் மண்ணை நீங்கள் சீஸ் பண்ணல, எதையுமே சீஸ் பண்ணாமல் வந்து நிற்கிறீங்க. அதனால் நீட்டாக வந்து அவங்கள வந்து அக்யூட்டல் கேஸை நடத்தி விடுதலை வாங்கிட்டு அவங்கள ரிவோக் பண்ணி மறுபடியும் சர்வீஸை ப பணியில் அமைத்தி அவங்களுக்கு அத்தனை பெடிப்பட்டி வாங்கி கொடுத்துருவேன்னு நீதிபதி கேள்வி கேட்டதுக்கப்புறம் இது ஒரு மிகப்பெரிய சுவாரஸ்யமான தகவல். அதாவது இந்த காவலர்கள் இவ்வளவு தடயத்தையும் வழக்கை வந்து அவங்கள காப்பாற்றுறதுக்கு அழிக்கிறாங்க. ஒரு பக்கம் இருபத்தொம்பது இறந்தவன் தெரிஞ்சவனே நேராக காலையில் போய் அந்த ஈஓவை பார்த்து அந்த கோயிலில் உள்ள சிசிடிவி அந்த பென்ட்ரைவ் அந்த இல்லை அந்த இதை மெயின் இதை வந்து வாங்கிட்டு ஒரு ராமச்சந்திரன் காவலர் வாங்கிட்டு எங்கேயோ போயிட்டார். அது காவல்துறையிலே ஒப்படைக்கலை.
டிஸ்க்கு
நீதிமன்ற கேள்வி கேட்கும்போது அது எங்கள்கிட்ட இல்லை. எவ்வளவு ஒரு தீவிரமாக செயல்பட்டுருக்காங்கன்னு சொல்ல வரேன். அதாவது தடயத்தை அழிக்கிறதுக்கு, அதாவது இந்த வழக்கை நீர்த்து போச்சுறதுக்கு என்னங்க உனக்கு பிரச்சனை? ஒரு அப்பாவியை அடிச்சு நீ வந்து ஒரு உண்மையான வழக்கு அது, இதுதான் பிரச்சனை.
யாரோ அந்த அதிகாரியுடைய சொல்ல நிறைவேற்றணும், அந்த அதிகாரியை காப்பாற்றணும்.
காப்பாற்றுவதற்கு யார் அந்த இப்போ யார் அந்த சார் போய் யார் அந்த அதிகாரி இப்போ கொஸ்டின் இருந்துச்சு.
ம்
அடுத்த கட்டம் அதுதான் ட்ரெண்டாக போகுது தமிழ்நாடு ஃபுல்லாக. அதனால் இது வந்து இந்த அரசு முழுக்க முழுக்க மக்களுக்கு எதிரான அரசு. அதாவது நீங்கள் கள்ளக்குறிச்சியில் ஆரம்பித்து சாரி கேட்டார், நம்ம விழுப்புரத்தில் சாரி கேட்டார், அடுத்து ஒவ்வொரு அண்ணாமலை அண்ணா
இல்லை, Nambi narayanan சார் சொல்கிறார், அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கிறப்ப சாரி கேட்க ஆரம்பிச்சிட்டாருங்கிறாரு, பிரியாணி கடையிலேருந்து ஆரம்பிச்சிட்டுங்கிறாங்க.
இல்லை ஆமாம் ஆமாம் அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் சாரி கேட்டார். இப்போ மிகப்பெரிய அரச பயங்கரவாதம், மனித உரிமை மீறல், ஒருத்தனை அடித்து கொலை பண்ணிட்டு அதுலேயும் சாரி கேட்டால் என்ன அர்த்தம்? சாரியோட முடிஞ்சிருமா அந்த இது? இன்னும் எத்தனை பேரை கொல்றது காத்திருக்கீங்க? தனிப்படை கல கல கலைச்ச அந்த இந்த பிரச்சனை தீந்துருமா? போலீஸ் துறை எதுக்கு இருக்குது? இந்த வந்து இந்த முதலமைச்சருடைய குடும்பம் அஞ்சு அதிகார மையம் தமிழ்நாட்டில் இருக்குது. ஏன் இந்த போலீஸில் இந்த குழப்பம் வருது? நீங்கள் அதை பார்க்கணும், அதை உன்னிப்பாக கவனிக்கணும். அதாவதுங்க, முதலமைச்சர் ஒரு அதிகார மையம், துணை முதலமைச்சர் ஒரு அதிகார மையம், அவங்களுடைய மருமகன் சபரீசன் ஒரு அதிகார மையம், அவங்க வீட்டுக்காரம்மா ஒரு அதிகார மையம். இந்த மாதிரி கண்டினியூவாக ஆகிட்டு போய் எல்லாரும் வந்து டிஜிபிட்ட பேசுகிறாங்க, எல்லாரும் அடிஷனல் டிஜிபிட்ட பேசுகிறாங்க, எஸ்பிகிட்ட பேசுகிறாங்க. அவங்கவுங்க அவங்க நிர்வாகிகளுக்கு தேவையான உதவிகளை போலீஸை வச்சு அழுத்தம் கொடுத்து செய்கிறாங்க.
இப்படி நடந்தால் இந்த ஆட்சி எப்படி, சட்டத்தின் ஆட்சி எப்படி இங்கே நிலைநாட்ட முடியும்?
எல்லாரும் டிஜிபிட்ட பேசுகிறாங்கன்னு சொல்கிறீங்க, ஆனால் இந்த விஷயத்தில் யாருமே அவர்கிட்ட பேசலைங்கிறாங்க, அவருக்கே தெரியலைங்கிறாங்க.
இது எப்படி பண்ணுவாங்க? இது எப்படி பண்ணுவாங்க? இது அரச பயங்கரவாதம். அப்போ நீங்கள் ஆட்சி நடத்துகிற லட்சணம், ஒரு காவல்துறையில் ஒரு பத்தாவது படித்த போலீஸு தன்னுடைய காவல் பணியை செய்யாமல் ரவுடியை போல யாரோ ஒரு உத்தரவுக்காக அவங்க செயல்பட்டுருக்காங்க. ஒரு மனச்சாட்சி வேணாம், மனிதநேயம் வேணாம். உன் தம்பியாக இருந்தால் உன் அண்ணனாக இருந்தால் அப்படி போட்டு அடிப்பியா? எந்த சட்டத்தில் எங்கே இடம் இருக்குது அடிக்க சொல்லி அக்யூஸ்டை? ஒரு அக்யூஸ்டை செக்யூர் பண்ணால் எஃப்ஐஆர் போடு, ரிமாண்ட் பண்ணு, சட்டத்தின் பிடியில் அவனுக்கு தண்டனை வாங்கி கொடு. அந்த மாதிரி அலற அலற அடிக்கிறியே.
பேசலாம்
இப்போ சார், அந்த மேட்ரு இந்த அஜித்குமார் வழக்கில் ஒரு ம ஒரு மனிதனை அடித்து இறந்துட்டான். அடுத்த கட்டம் போலீஸ் என்ன பண்ணான்? ஒன் செவன்ட்டி ஃபோர் முன்ன உள்ள பிஎன்எஸ் ஆக்டில் போட்டு விசாரணை நடத்தி அதில் வந்து அடுத்து கொலை வழக்காக கன்வெர்ட் பண்ணோம். அதை விட்டுட்டு எஸ்பிஏ ஸ்பாட்டில் இருந்துக்காரு, டிஎஸ்பி ஸ்பாட்டில் இருக்காரு. திமுகவுடைய மாவட்டத்தில் ஒரு திருமணம் கட்ட பஞ்சாயத்து நாலு மணி நேரம் நடத்திருக்காங்க. எவ்வளோ ஒரு அநியாயம் ஜனா இருக்கா இல்லையாங்கிறதே தெரியல. நாலு பேருமா நடத்தி மக்கள் போய், குறிப்பாக அதிமுக மாவட்ட செயலாளர் போய், செந்தில்நாதன் எம்எல்ஏ போய் மறியல் பண்ணி உடனே கூட்டம் கூடினவுடனே என்ன பண்ணுறாங்கன்னா, திமுக கொருக்கட்டிய காரு, கொடி கட்டிய காரு, சுப்பையாங்கிற முன்னாள் கவுன்சிலர் அவர் வண்டியில் ஏற்ற முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த ஃபேமிலியை, அம்மாவையும் அந்த நவீன்கிற அவருடைய சகோதரரையும் அங்கேருந்து கூட்டிகிட்டு போய் தனியாக இன்னொரு ரூமில் வச்சு அவங்கள வந்து மைண்ட் வாஷ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு நாங்கள் பணம் தர்றோம், ம இலவச மனை தர்றோம், இந்த வழக்கை நீங்கள் இதோட விட்டுருங்க. ஏங்க என்ன ஒரு எஸ்பிக்கு தாங்க வேலை, ஒரு டிஎஸ்பிக்கு தாங்க வேலை, போலீஸ்க்கு தான் வேலை. ஒரு வழக்கு நடந்துருச்சு, ஒரு சாவு நடந்துருச்சு, அந்த சாவுக்கு யார் காரணம், அதை வழக்கை போட்டு அதை வந்து விசாரணை பண்ணி ஆர்டிஓ என்கொயரி பண்ணி அதை அடுத்த கட்டத்துக்கு போகாமல் கட்ட பஞ்சாயத்து நடந்திருக்கு.
பேசலாம்.
இந்த ஆட்சிக்கு பேர் என்ன?
செந்தில்வேல் நிறைவு கருத்து சுருக்கமா, நேரம் இல்லை.
என்னுடைய பார்வை.
ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஆதாய கொலைகளும் இந்த மாதிரி அட்டூழிய கொலைகளும் அதிகார லத்தி கொண்டு அடிக்கிற கொலைகளும் தமிழ்நாட்டில் தினமும் நடந்துகிட்டு இருக்கு. காரணம், முதலமைச்சர் குடும்பம் கனிம வளத்துறையை ஒருத்தர் வச்சிருக்காரு, ரியல் எஸ்டேட் துறையை ஒருத்தர் வச்சிருக்காரு, சினிமா துறையை ஒருத்தர் வச்சிருக்காரு, கட்ட பஞ்சாயத்து துறையை வச்சிருக்காரு. இப்படி அத்தனை அட்டூழியம் செய்கிற சட்டவிரோத தொழில்களையும் முதலமைச்சர் குடும்பமே டைரெக்டாக வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த கட்சிக்காரை இயக்கிறதுனால ஆங்காங்க சட்டவிரோத கொலைகளும் சட்டவிரோத பரிமாற்றங்களும் சட்டவிரோத செயல்களும் தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. அதனுடைய தொடர்ச்சி, அதனுடைய நீட்சி தான் அஜித்குமார் போன்ற அப்பாவி இளைஞர்களை காவல்துறையை ரவுடியை போல சட்டத்தை கையில் எடுத்து அடிச்சே கொண்டிருக்காங்க. அரச பயங்கரவாதம் நிலர்ந்திருக்கு.
நன்றி நன்றி
அதனால முதலமைச்சர் இந்த விஷயத்துக்கு மன்னிப்பு கட்டும் கேட்டால் மட்டும் போதாது, பதவி விலக வேண்டும், வெட்கி தலைவணங்க வேண்டும்.
நன்றி
தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வந்து மண்டிட்டு மன்னிப்பு கேட்க வேண்டும்.
நன்றி
ஏதோ சாரின்னு கேட்டதை வந்து நாங்கள் கடந்து போக முடியாது.
நன்றி திரு நந்தகுமார். முதலமைச்சர் எடுத்திருக்க நடவடிக்கை என்பது, முதலமைச்சர் வந்து எந்த உண்மையை ஒத்துக்கிட்டு மிக தைரியமான வெளிப்படையான ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கார், விசாரணைக்கு மேற்கொண்டிருக்கார், அந்த குடும்பத்தை தொடர்பு கொண்டு மன்னிப்பெல்லாம் கேட்டிருக்கார் அப்படின்னு ஒரு பெரு ஆறுதலாக இருக்குன்னு முதலமைச்சரை புகழ்ந்து நிறைய சமூக வலைதளங்களில் பதிவுகள்லாம் போட்டிருக்கிறதையும் பார்க்க முடிகிறது. சில தலைவர்கள் இது முதலமைச்சரோட நடவடிக்கை சரி அப்படின்லாம் சொல்கிறாங்க.
இது ஒரு அசிங்கமான வாதமாக நான் பார்க்குறேன். அதாவது ஒரு பழமொழி இருக்கும், கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணணுன்ட்டு. நீங்கள் ஒரு நபரை வந்து ஒரு இருபத்தேழு வயதான இளைஞரை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு காட்டு மிராண்டித்தனமாக ஒரு போலீஸ் ப்ரூட்டாலிட்டி, இங்கே போலீஸ் டெரரிசம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அந்த மாதிரி இன்றைக்கி கூட்டிகிட்டு போய் இது ம மற்ற நபர்கள் பேசுகிற மாதிரி இது லாக்அப் டெத்தும் இல்லை, it's a case of abduction. நீங்கள் வந்து ஆள் கடத்தல் பண்ணியிருக்கீங்க, அவன் மேலே கம்ப்ளைண்ட்டும் கிடையாது, அவன் மேலே வந்து எஃப்ஐஆரும் கிடையாது, சிஎஸ்ஆரும் கிடையாது, டிஎஸ்ஆர் ரிப்போர்ட்லேயும் அது போடல, ஜென்ரல் டைரி என்ட்ரிலையும் வரல, எங்கேயுமே இது சம்பந்தமான போலீஸில் எந்த ஒரு முகாந்திரமும் ஸ்டேஷனில் அந்த கோர்ட்டு சுமோட்டோவாக எடுக்கிற வரைக்கும் ஒரு அஃபீஷியல் இன்ஃபர்மேஷன் கூட அந்த கோர்ட்டில் இந்த நபரை பற்றி எந்த தகவலுமே பதியப்படலை. அப்போது இன்னைக்கு முதல்வர் வந்து மன்னிப்பு கேட்டுட்டாரு அப்படிங்கிறதுக்காக ஒரு மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து அவரை புகழ்றாங்கன்னா இதை விட ஒரு அரசியல் அநாகரீகம், ஒரு அரசியல் அசிங்கம் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை. இது சொல்லணும்னா இந்த மாதிரி புகழ்ந்த நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை அரசியல் அசிங்கமாக தான் நம்ம பார்க்கணும். காரணம், இன்னைக்கு நடந்திருக்கிறது வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல நடந்த ஒரு ஃபெயிலியராக நான் பார்க்கல, இது வந்து கம்ப்ளீட் சிஸ்டமேட்டிக் ஃபெயிலியர். கம்ப்ளீட்டாக இங்கே சிஸ்டமே வந்து சீர்குலைஞ்சிருக்கு. இப்போ பிரசாத் கூட சொன்னார் எஸ்பியினுடைய ஆர்டர்லன்னு, மன்னிக்கணும், எஸ்பிக்கும் இது தெரியாது. எஸ்பியே என்ன சொல்றாருன்னா, எனக்கு ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் சொல்லி தான் எஸ்பிக்கு தெரியும்.
நேரடியாக டிஎஸ்பிக்கு போனதா சொல்கிறாங்க.
எஸ்பிக்கு தெரியல, டிஐஜிக்கு தெரியுமா? டிஐஜிக்கும் தெரியல. சரி, டிஐஜிக்கு தான் தெரியல, ஐஜிக்கு தெரியுமா? ஐஜியும் எங்கள் ஊரில் இல்லை, ஐஜிக்கும் தெரியாது.
டிஜிபிக்காக தெரியுமா?
அப்போ டிஜிபிக்கும் தெரியாது.
ம்.
அதைத்தான் சொல்ல வரேன். அதாவது எஸ்பிக்கு தெரியாது, டிஐஜிக்கு தெரியாது, ஐஜிபி ஐஜிக்கு தெரியாது, டிஜிபிக்கும் தெரியாது. அப்போ இந்த இடத்துல டிஎஸ்பி மேலனால வந்து இந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணப்பட்டதுன்னா யாருடைய ஆணையின் பேர்ல? இங்க செயின் ஆஃப் கமாண்டையே பிரேக் பண்ணிருக்காங்க. ஒரு டிஎஸ்பி யார் சொல்றதை கேட்கணும்? எஸ்பி சொல்றதை தான் கேட்கணும். அப்ப எஸ்பிக்கும் இது தெரியாது. சரி, அப்படியே இல்லையா ஒரு ஐ டிஐஜி சொன்னதை கேட்டிருக்கணும், டிஐஜிக்கும் தெரியாது, ஐஜிக்கு கேட்டிருக்கணும், ஐஜிக்கும் தெரியாது. அப்ப இங்க வந்து எங்க வந்து செயின் ஆஃப் கமாண்ட் எப்படி பிரேக் ஆயிருக்கு? அப்ப இந்த அதிமுக கூட ஒரு போராட்டம் எடுத்தாங்க இல்லையா, யார் அந்த சாருன்னு. இப்ப எடுக்கணும் அவங்க, யார் அந்த ஆபீசர்,
அப்போ சூப்பர் பவர் டிஜிபி யாரும் இங்கே இருக்காங்களா?
யார் இங்க இருக்காங்க, அப்ப அவங்க யாரு, அப்ப அவங்க இன்னைக்கு ஆர்டர் கொடுக்குறாங்கன்னா அவங்களை இன்னைக்கு கையில வச்சிருக்க இந்த ஒட்டுமொத்த காவல்துறையும் வச்சிருக்கிறது யாரு? நம்ம தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தானே. அப்ப இந்த முதலமைச்சர் வந்து இன்னைக்கு இவ்வளோ தூரம் வந்து ஒரு சிஸ்டம் கெட்டு சீரழிய விட்டுட்டு இன்னைக்கு இது வந்து முதல் மரணம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து அவங்க சொல்றது இன்னைக்கு வரைக்கும் இருபத்தஞ்சு லாக்அப் டெத் மரணங்கள் ஆயிருக்குன்றாங்க. செங்கல்பட்டுல ஒரு பதினேழு வயது இளைஞன் அடித்து கொல்லப்பட்டான், தொண்ணூத்தாறு இடத்துல காயங்கள் இருந்து கொல்லப்பட்டான். இத்தனை நாள் நடந்ததுலலாம் முழிச்சுக்க வேண்டாமா?
அப்போ இன்னைக்கு ஏன் வந்து இன்னைக்கு முதலமைச்சருக்கு கீழே ஒரு காவல்துறையை நீங்க வச்சிருக்கீங்க? அது ஒரு முக்கியமான துறைங்கிறனால தானே. உள்துறையை நீங்க ஏன் வச்சிருக்கீங்க? தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீரும் சிறப்புமா இருந்தாதான் மக்கள் அமைதியான வாழ்க்கை வாழ முடியும்னு. இதுல வேற இப்ப நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் வேற பெருமையா சொல்றாரு, தமிழ்நாடு அமைதி பூங்கா, அதுக்கு காரணம் போலீஸை நான் கையில வச்சிருக்கிறதான்னு மார்தட்டி பேசுனீங்கல்ல, பட்டியெல்லாம் ஒப்பிட்டீங்கல்ல.
பட்டியெல்லாம் ஒப்பிட்டு நிறைய வெளியிட்டாங்க போன வருஷம் இந்த வருஷம்.
அப்ப இன்னைக்கு சிக்கி சீரழிஞ்சு சின்னாபின்னப்பட்டு போய் இல்லை கிடக்கு நம்மளுடைய காவல்துறை. எங் அதனால தான் சொல்றேன், இது ஹோல் சிஸ்டமிக் ஃபெயிலியர். இப்போ ஒரு மன்னிப்புன்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டுனால இன்னொரு அரசியல் தலைவர் வந்து இவரை பாராட்டுறாருன்னா இதை விட தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் அசிங்கம் தேவையா? அப்ப நீங்க ஒரு கூட்டணி கட்சியா இருக்கீங்கன்னா உங்க கூட்டணி கட்சிகளுக்கும் இதுல வந்து உடன்பாடு இல்லையா? ஏன்னா இன்னைக்கு உங்களுடைய பேரை சொல்லி நீங்க அவங்களுக்காக வக்காலத்து வாங்கி தானே இது ஆட்சிக்கு வந்திருக்குது, அவங்களுடைய வாக்கை வாங்கி தானே நீங்களும் ஜெயிச்சிருக்கீங்க.
அதில் அதுலேயும் இப்போ விசிக தலைவர் திருமாவளவன் போன்றவர்கள்லாம் நேரடியாக அரசை குற்றம் சொல்கிறதுக்கு அவர்களுக்கு என்ன தயக்கம்னு தெரியல. ஆனால் காவல்துறையை குற்றம் சொல்கிறாங்க, காவல்துறையோட சிஸ்டமே அப்படி தான், அவங்களுடைய மனப்பாங்க அப்படி தான் அப்படின்னு காவல்துறை மேலே தான் குற்றம் சொல்கிறாங்களே தவிர அதை கட்டுப்படுத்த வேண்டிய அரசின் மீது விமர்சனத்தையே வைக்க மாட்டாங்கிறாங்களே ஏன்?
அதைத்தான் நான் கேள்வி கேட்கிறேன். அதாவது வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து மேடைதோறும் காவல்துறையை கழு கழுவி ஊத்தாத மேடை கிடையாது. எங்களை கொடியேற்ற விடுறதில்ல, நீதிமன்றம் வந்து கொடியெல்லாம் அகற்றணுங்கிறதுக்கு அப்புறம் மற்ற கொடியெல்லாம் விட்டுறாங்க, எங்கள் கொடியைத்தான் முதல்ல தூக்கி எறிகிறாங்க. நாங்கள் மீட்டிங் போடணும்னா அனுமதி கொடுக்கறதில்ல, ஊர்வலம் போகணும்னா அனுமதி கொடுக்கறதில்ல. இப்போ சமீபமாக வந்து கோயம்பேட்டில் கூட வந்து ஒரு லாரியை நிறுத்தி லாரி மேலே நின்று மீட்டிங் நடத்துனாங்க. போலீஸை கழுவி கழுவி ஊற்றுவார். ஆனால் அது போலீஸோட மட்டும் நின்றும். அந்த போலீஸை வச்சிருக்கிறது யாருங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? கட்டுப்படுத்துறது யாருங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ இங்கே உங்கள் போலீஸை மட்டும் பார்க்கக்கூடிய குதிரைக்கு தான் லகான் போட்டிருப்பாங்க. ஏன்னா அந்த குதிரைக்கு வந்து என்னன்னா பார்க்குற இடத்துல பூரா ஓடிடும், அதனால அதுக்கு லகான் போட்டுட்டு நேராக ஓடணுங்கிறதுக்காக லகான் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி திருமாவளவன் அவர்கள் நீங்க சொல்றதை பார்க்கும்போது லகான் கீது போட்டிருக்காரு அவரு. அந்த காவல்துறையை மட்டுமே தான் பார்த்திருப்பாரு. அந்த காவல்துறையை கண்காணிக்கிறது யாருங்கிற அப்படி ஒரு பார்வையை திருப்ப மாட்டாரா முதலமைச்சர் மேல? நமக்கு திருமாவளவன் அவர்கள் மேல மதிப்பும் மரியாதையும் இருக்கு. ஆனா இந்த மாதிரி அப்பட்டமான சில வார்த்தைகள் பேசும்போது அவரை கண்டிக்காம நம்ம எப்படி இருக்கிறது? அப்போ இன்னைக்கு வந்து வேற நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, எந்த துறையிலாவது ஒரு அமைச்சரை மீறி அந்த துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் செயல்பற்ற முடியுங்கிறத நீங்க நம்புறீங்களா? அப்போ நீங்க சாதாரண அமைச்சரனுடைய செயல்பாட்டையே ஒரு அதிகாரினால மீற முடியாதுன்னா அந்த துறையை நிர்வகிக்கக்கூடிய முதலமைச்சரனுடைய பேச்சை துச்சம்னு வந்து பீச்சாங்காயில தள்ளி விட்டுட்டு ஒரு ஆபீசர்னால காவல்துறையில பண்ண முடியுமா? அப்ப எவ்வளவு அப்படி நடக்கிறது உண்மையாக இருந்துச்சுன்னா இந்த காவல்துறை எவ்வளவு தூரம் சீர்கெட்டு கிடக்குங்கிறதுக்கு இதை விட என்ன உதாரணம் வேணும்?
இல்லை,
அப்ப இதைத்தான் திருமாவளவன் அவர்கள் மேடை தோறும் பறைசாட்டிட்டு இருக்காரு. காவல்துறை சீர்கெட்டு இருக்குது, முதலமைச்சர்னால வந்து அதை கட்டுப்படுத்த முடியலங்கிறதான சொல்லிட்டு இருக்காரு. நம்ம எடுத்துக்க முடியும்?
முதலமைச்சர் கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கிறாரா, இல்லை செயலற்ற தன முறையில் அவர் இருக்கிறார், அவர்கிட்ட அவர்கிட்ட அந்த செயல்பாடு இல்லையா, இல்லை அதை சரியாக கட்டுப்படுத்த கண்காணிக்க முதலமைச்சர் தவறிட்டாரா, அல்லது முதலமைச்சரை அதிகாரிகள் ஏமாற்றுறாங்களா?
அதாவது முதலமைச்சரை அதிகாரிகள் ஏமாத்துறாருங்கிறத நான் நம்ப மாட்டேன். அப்படி அதிகாரிகள் ஏமாத்தக்கூடிய அளவுக்கு ஒரு அமைச்சர் இருந்தால் அது யாருடைய குறைபாடு?
முதலமைச்சருடைய குறைபாடா, அதிகாரிகளுடைய குறைபாடா? ஏமாற்று ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவன் ஏமாத்திட்டு தானே இருப்பான். அப்ப அதுக்கு துறையில் இருக்கக்கூடிய மந்திரிக்கு தானே அந்த பொறுப்பு இருக்கணும். அதுவும் நீங்க முதல் மந்திரி இல்லையா? நான் அதனால தான் கேள்வி கேட்கிறேன்.
இப்போ நீங்கள் ஏமாறீங்கன்னா திறனற்றவர்னு அர்த்தம்.
வேற என்ன நம்ம சொல்ல முடியும் நம்ம? அப்ப எனக்கு கீழே நடக்கிறது, என் நேரடி கண்காணிப்புல இருக்கக்கூடியது, நான் வந்து எந்த கொம்பனாலும் குற்றம் சொல்ல முடியாத ஆட்சி நடத்துறேன்னு தானே முதலமைச்சர் சொல்றாரு. அப்ப இதெல்லாம் இன்னைக்கு போய் நீங்க மன்னிப்பு கேட்கறீங்கல்ல, குறை சொல்ல வேண்டாம் சார். இப்ப நீங்க மன்னிப்பு கேட்டீங்களே, எதுக்காக மன்னிப்பு கேட்டீங்க? அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
குற்றத்தை நடந்ததை ஒத்துக்கிறது
அப்ப நீங்க எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாதுன்னா நீங்க மன்னிப்பு கேட்க வேண்டிய அளவுக்கு நீங்க உங்களுடைய துறை வந்து உங்களை தள்ளி இருக்குல்ல, இதுதான் நீங்க துறையை வழி நடத்தின அழகா இது. அப்ப இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது இதை? அப்ப இதெல்லாம் வந்து நம்ம கோலி கே கேலி கூத்தால இருக்கு நமக்கு.
பேச
இதுல இன்னொன்னு, இப்ப இதே வந்து இந்த நிக்கிதா அவர்கள்ங்கிறவங்க ரெண்டாயிரத்தி பத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து துணை முதலமைச்சராக இருக்கும் போதே அவருக்கு இருக்கக்கூடிய பிஏவை எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அவங்க சொந்தக்காரங்க கிட்ட இருந்து பதினாறு லட்சம் ரூபாய், எவ்வளோ பதினாறு லட்சம் ரூபாய் வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு, விஏஓ வேலையும் வேற அரசாங்கத்தில் வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஃபோர் டுவெண்ட்டி கேஸ் இவங்க மேல இருக்குது.
பேசலாம் சார். இது ஒரு புகாரில்
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ராஜாங்கம் அவர்கள் செயல்ப செஞ்ச அந்த கேஸ் இருக்குது, ஃபோர் டுவெண்ட்டி கேஸ் இருக்குது இவங்க மேல. அப்பேற்பட்ட நபர் நீங்க அவங்க வந்து ஒரு வழக்கு வந்து கொடுத்துருக்காங்கிறத நம்பி எந்த முன்னுக்கு பின் முரணான என்ன ஏது அவர் கொடுத்தவர் யாருன்னு எதுவுமே விசாரிக்காம ஒரு நபரை நீங்க கூட்டிட்டு போய், அதுவும் நீங்க அடிக்கிற வீடியோ எல்லாம் வந்துச்சு, யாராவது யூனிஃபார்ம் போட்டிருக்காங்களா மகேஷ் அதுல? அப்போ நீங்க தெருவில் யாரு வேணா போய் யாரை வேணா அடிச்சிடலாமா? ஒரு நாலு பேர் சுத்தி நின்று ஒரு ட்ராக் ஷூட்டும் டி ஷர்ட்டும் போட்டு நாளைக்கு நாளையிலேருந்து தெரு தெருவா எல்லாருமே அடிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா எங்க போறது தமிழ்நாடு?
பேசலாம்
இதுதான் அமைதி பூங்காவா? அப்படிப்பட்ட ஒரு நபர் கொடுத்த வழக்கை எடுத்துக்கிட்டு இன்னைக்கு ஒரு இளைஞனுடைய உயிரை பறிச்சிருக்கீங்கன்னா இந்த காவல்துறை எந்த இடத்துல செயல்படுது? அப்ப இதனால தான் நான் கேட்கிறேன், இது என்ன போலீஸ் டெரரிசமான்னு நான் கேட்கிறேன்.
பேசலாம் நந்தகுமார். இன்னொரு கேள்வி இதில் வருது சார். நிறைய வழக்குகளில் கழிவறைகளில் வலிக்கு விழுந்துறாங்கன்னு மாவுக்கட்டு போடுற காட்சிகளை பார்க்குறோம்ல. இப்போ அங்கே தொடங்குனதான் அப்போல்லாம் பொது புத்தியில் அதை யாரும் அதை கேள்வி கேட்காம கடந்து போனதோடைய இன்றைக்கு பெரும் விளைவு இன்றைக்கு திருப்புவனத்தில் நடந்திருக்கு, இந்த கொலை வரைக்கும் போயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று திரு செந்தில்வேல் குறிப்பிடுறார், சாட்சியங்களை தடயங்களை எல்லாம் தடயங்களை கலைச்சிட்டாங்க, சாட்சிகளுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்போ சிபிஐ விசாரணைக்கு வந்த பிறகு சிபிஐக்கு அது ஒரு பெரும் சவாலாக மாற வாய்ப்பு இருக்கா?
கட்டாயம். ஏன்னா இன்றைக்கி ஒரு சிபிஐயில் ஒரு என்கொயரின்னு போடும்போது ஒரு எஸ்பி லெவல் ஆஃபீஸர்ஸ் தான் போடுவாங்க. அன்லெஸ் அண்ட் அதர்வைஸ் அது வந்து ஒரு கோர்ட் மூலியமாக நடக்கக்கூடிய ஒரு சிபிஐ வழக்காக இருந்தால் அவங்களுடைய பவர் வந்து கொஞ்சம் என்லார்ஜ் செய்யப்படும். ஆனால் ஒரு எஸ்பி லெவல்னு வரும்போது ஒரு ஹையர் அஃபீஷியல்ஸ் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க, அது ஹையர் லெவல் அவருக்கு மேலே இருக்கிறத விசாரிக்கணும்னா நிறையா இங்கே வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு இடைஞ்சல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டாவது, இப்போ இந்த சிசி கே டிவி கேமராவெல்லாம் அவங்க வாங்கிட்டு போகிறாங்கங்கும் போது இங்கே கொஸ்டின் என்ன வருதுன்னா, ஹெச்ஆர்என்சி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? யார் வந்து சிசிடிவி கேமரா கேட்டாலும் ரெக்கார்டிங்ஸ் கேட்டாலும் கொடுத்து அனுப்பிச்சிருவீங்களா?
இதுதான் வந்து நீங்கள் கோயிலை வந்து நிர்வகிக்கக்கூடிய ஒரு லட்சணமா இது? அப்போ நீங்கள் எதுக்காக கேட்குறீங்க, யாருக்காக கேட்குறீங்க? அந்த அந்த கம்ப்ளைண்ட்ஸ்லாம் நீங்கள் வாங்க மாட்டீங்களா? என்ன ஏதாவது உங்களுக்கு வாங்கிட்டு வர சொல்லி ஏதாவது ஒரு ப்ரூஃப் இருக்கா? அப்போ யாராவது வந்து ஒரு போலீஸ்காரர் வந்து இல்லை ஏதோ ஒருத்தர் வந்து எங்களுக்கு இதெல்லாம் கொடுங்கன்னு சொன்னால் கொடுத்து அனுப்பிச்சிடணுமா? அப்போ எந்த அளவுக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஹெச்ஆர்என்சியினுடைய ஃபங்க்ஷனையும் நம்ம கொஷின் கேட்க வேண்டிய சூழ்நிலை இருக்குல்ல. இப்போ இந்த பாத்ரூம் வலிக்கு விழுந்ததில் வந்து ஜான் டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உண்டான பீரியடில் ஆர்டிஐ மூலியமாக தெரிய வருது என்னென்னா, அந்த புழலில் மட்டும் முந்நூற்றி நாலு பேர் வந்து கைகால் ஒடிக்கப்பட்டிருக்காங்க பாத்ரூமில் வலிக்கு விழுந்து. அப்போ என்னென்னா தமிழ்நாட்டில் மட்டும்தான் நமக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் கைண்ட் ஆஃப் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பாத்ரூம் டைல்ஸோ பாத்ரூம் மார்பிள்ஸோ பாத்ரூம் கிரானைட்டோ பாத்ரூம் தரையே வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது இந்த திராவிட மாடல் ஆட்சியில் தான். ஏன்னா அந்த டைல்ஸுக்கு இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியதுக்கு மட்டும்தான் குற்றவாளிகள் யார் யாருன்னு தெரியும், அவங்கள பூரா காலை வாரணும்னு தெரியும். அங்கே மற்றவங்க போகிறவங்களெல்லாம் யாரையும் காலை வார தெரியாது. அதுக்கு நீதிமன்றம் இதுக்கு மேலே எப்படி மண்டை வீங்குற அளவுக்கு கொட்டுதே அது.
நீதிமன்றம் அந்த கேள்வி எழுப்பியிருக்கு, ஏன் காவல்துறை ஒருத்தர் கூட?
இந்த ஒரு வழக்கு மட்டுமா? எத்தனை வழக்குகளில் வந்து நீதிபதிகள் வந்து எந்த அளவுக்கு வந்து உங்க ஒரு அரசாங்கத்தை குற்றம் சொல்ல முடியுமோ அத்தனை குற்றங்கள் சொல்லியாச்சு. இப்போ சமீபமாக வந்து ஒன்றும் இல்லை, இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு வழக்குரைஞர் வந்து இறந்து போனார். அது என்னவா கேஸ் ஃபைல் ஆச்சுன்னா ஃபர்ஸ்ட்டு ஆக்சிடென்டல் டெத்துன்னு ஃபைன் ஆச்சு. கடைசியில் போஸ்ட்மார்ட்டம் எல்லாம் பார்த்தபோது தலையில் குண்டடிபட்டிருக்குது. நான் கேட்குறேன், ஒரு குண்டடிப்பட்டு இறந்ததற்கு கண்ணில் பார்க்கும்போதே நமக்கு தெரியாது அது குண்டடிப்பட்டு இறந்துருக்காருன்னு. அதை எப்படி நீங்கள் வந்து ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணதுக்கப்புறம் தான் அதை வந்து நீங்கள் எஃப்ஐஆர் மாற்றி எழுதணுமா அதை? அப்போ எந்த அளவுக்கு வந்து இருக்கு
இப்போ அஜித்குமார் வழக்குலையும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் தான் நிறைய உண்மைகள் வெளில வருது.
சார் இதில் பார்த்தி.
நந்தகுமார் நிறைவு கருத்து சுருக்கமாக நான் வரேன் அடுத்து.
இந்த இந்த அம்மாவனுடைய வழக்கு, இந்த ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமாருங்கிற வழக்கில் அவங்க வந்து கொண்டு வந்து விட்டும்போது அவங்க ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாங்க. ஃபஸ்ட் இன்டர்வியூ வந்து மூஞ்சியை மூடிட்டு அவங்க அம்மாவை பக்கத்தில் வச்சுக்கிட்டு நிக்கிதா அந்த அம்மா வந்து கொடுக்கும்போது நாங்கள் வந்து ஸ்கேன் எடுக்க போயிருந்தோம், அங்கே வந்து நகைகளெல்லாம் கழட்டி வச்சோம், திருப்பி வந்து கோயிலுக்கு வரலான்ட்டு வந்தோம், அங்கே தான் காணா போச்சுன்றாங்க.
நிகிதா சொல்கிறீங்க.
திருப்பி இன்னொரு தனியார் தொலைக்காட்சிக்கு கொடுக்கும்போது என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ஸ்கேன் எடுக்கலாம் போடல, கோயிலுக்கு தான் வந்தோங்கிறாங்க. அப்போ இவங்களே வந்து அவங்க கொடுத்த முதல் பேட்டிக்கு முன்னுக்கு பின் முரணான பேட்டி கொடுக்குறாங்க. என்ன சொல்லப்படுதுன்னா, அவங்க வந்து அந்த வீல் சேர் கேட்கறதுக்கு வந்து ஐநூறு ரூபாய் வந்து அந்த பையன் கேட்டதாகவும் இவங்க நூறுரூபா கொடுத்துட்டு வெளியே வரும்போது அந்த பையனை நான் பார்க்குறேன் அப்படின்னு மிரட்டிட்டு வந்ததாகவும் சொல்லப்படுது. அப்போ இதெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது இது சாதாரண ஒரு ஐநூறு ரூபாய்க்கு நடந்த படுகொலையாக தான் இது தெரியுது.
இல்லை, அப்படியும் பார்க்கலாம். அதை கடந்து இவங்கள் மீதே நிறைய குற்றச்சாட்டு, இவங்களே சரியில்லாத இவர்கள் மீது நிறைய மோசடி குற்றச்சாட்டு இருக்கிறப்ப இவங்க சொல்லி ஒருத்தங்க கேட்குறாங்கன்னா, இவங்க ஒருத்தங்களை சொல்லி கேட்குறாங்க, அதுக்கு ஒரு அதிகாரி கட்டளையிடுறாருன்னா யார் அந்த அதிகாரி, யார் அந்த ஆபீசருங்கிற கேள்விக்கு விடை காண வேண்டிய நேரம் வந்துட்டு.
நான் அதனால தான் சொன்னேன் நான் அதனால தான் சொன்னேன் நான் அதனால தான் சொன்னேன் இந்த ஹேஷ்டேக் வந்து யார் அந்த சாருங்கிறதுக்கு பதிலாக யார் அந்த ஆஃபீஸருங்கிற ஹேஷ்டேக் ரன் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது.
நிறைவுக்கு நன்றி
அடுத்தது இன்னைக்கு போலீஸ் சிஏஜி ரிப்போர்ட் வந்து சொல்கிறாங்க. அதில் வந்து இந்த போலீஸ் மாடர்னைசேஷனில் வந்து இவங்க டிலே பண்ணிகிட்டே இருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். அதனால சிஏஜி ரிப்போர்ட் என்ன சொல்றதுன்னா பதினாலரை கோடி வந்து தமிழக அரசாங்கத்துக்கு நஷ்டமாகிட்டு இருக்கு இவங்க போலீஸ் மாடர்னைசேஷன் டிலே பண்ணனால.
நன்றி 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 நன்றி
அப்போ அதெல்லாம் பண்ணாங்கன்னா இன்னும் வந்து நம்ம போலீஸ்னால சிறப்பாக செயல்பட முடியுங்கிறது என்னுடைய பார்வை.
நன்றி. செந்தில்வேல் நிறைவு கருத்து சுருக்கம்.